Nee Naan Kaadhal சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரோமோவில் நம்ம அணுவுக்கும் அபிக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க இல்லையா? நம்ம raghav abi கழுத்துல தாலி கட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஏதோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்போ தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிடுது. முதல்ல நம்ம anu கழுத்துல வந்து ஆகாஷ் தாலி கட்டிடுறாப்புல, அதாவது தாலியை பிரிச்சு கோத்துறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அபியோட கழுத்துல இருக்கிற தாலியை பிரிச்சு அதை தங்கத்துல போட்டு கோத்து நம்ம raghav கரெக்டா கட்ட போகும்பொழுது வேணும்னே தனக்கு வலுப்பு வந்த மாதிரி நம்ம முரளி கீழே விழுந்துகிட்டு கையையும் காலையும் இழுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம ராகவுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, பக்கத்துல இருக்கிற கடப்பாறையை எடுத்துக்கிட்டு நேரா போயிட்டு முரளிய குத்துற மாதிரி போயிடுறாப்புல. ஸோ இதனால அதிர்ச்சியில நம்ம முரளி வலுப்பு வந்ததெல்லாம் நின்று அப்படியே ஷாக்காகி எழுந்திரிச்சுக்குவாப்புல. ஸோ கடைசியா நம்ம raghav என்ன சொல்லுவாப்புல அப்படின்னா, இப்படிதான் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவும் சமாளிச்சிருவாப்புல. கடைசியா நம்ம raghav abi கழுத்துல தாலியும் கட்டிடுவாப்புல. முரளியால எதுவுமே பண்ண முடியாது. இதுதாங்க அடுத்த வாரத்துல நடக்க போது, வெயிட் பண்ணி பாருங்க.